Lanka Loop சேனலோடு அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கத்தை தெரிவிக்கிறோம். இன்றைய நாளிலையும் ஒரு கிரைம் ஸ்டோரியை ரொம்பவே ஆழமா ஆராய்ஞ்சி செய்தியா வழங்குறதுக்கு ரெடியா இருக்கிறோம். ஸ்கிப் பண்ணாம இன்றைய வீடியோவை நீங்க பார்க்கணும். அத்தோட எங்களுடைய Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆதரவுகளை தந்துகிட்டே இருங்க. இப்போ வாங்க எபிசோடுக்கு போகலாம். உலபன பிரதேசம் இப்போ சோக வெள்ளத்துல மூழ்கி இருக்குதுங்க. ஏன்னா படுகொலை ஒன்று நடந்திருக்கு. அயல் பக்கமா இருக்கக்கூடிய வீடுகள்லையும் குடும்பங்கள்லையும் ரொம்ப கவலையானதொரு துக்கமானதொரு நிலைதான் காணப்படுது. எழுபத்தெட்டு வயதான ஒரு வயோதிப பெண் தான் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, அதைத்தான் சொல்ல போறோம். ஒரு அழகான குடும்பம், ரெண்டு சின்ன பிள்ளைங்களோட, ஒரு மருமகள், ஒரு மாமியார். ஒரு குடும்பத்துல அழகான நினைவுகளோட அந்த குடும்பம் உலப்பன பிரதேசத்துல வாழ்ந்து வந்திருக்கு. சம்பவம் நடக்குது சனிக்கிழமை மிட் நைட் பன்னிரண்டு மணி அளவுல தான். அயல் வீட்டாக்களுக்கு ஏதோ வித்தியாசமான சத்தம் கேட்பதாக போறாங்க. இரத்த வெள்ளத்துல அந்த எழுபத்தெட்டு வயதான ஜோதி என்ற வயோதிப பெண் துடி துடித்த நிலையில இருக்கிறாங்க. உடனடியா அவங்கள மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு போன அந்த பொதுமக்கள் என்ன பண்றாங்கன்னா போலீசாருக்கு உடனடியா இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீசார் நள்ளிரவு ஒரு மணி அளவுல அந்த வீட்டுக்கு போறாங்க. போனா கதவை திறக்க முடியல. கதவை பூட்டு போட்டு வச்சு உள்ளுக்குள்ள ஒருத்தர் ரெண்டு பிள்ளைங்களையும், அதாவது ஏழு வயசு நான்கு வயது, இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் கழுத்துல கத்திய வச்சுக்கிட்டு பணைய கைதியா மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. யாருன்னா அந்த பிள்ளைங்களோட அம்மா தான். மருமகளுக்கும் மாமியாருக்கும் இடையில ஏதாவது வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு கூரிய ஆயுதத்தால அந்த மருமகள் அந்த மாமியாரை படுகொலை செஞ்சிருக்காங்கன்றது ஊர்ஜிதமாகி இருக்கு. பணைய கைதியார் ரெண்டு மணி நேர போராட்டத்துக்கு அப்புறமா அந்த பெண்ணோட கணவர் யாழ்ப்பாணத்துல வேலை செஞ்சவர். அவருக்கு உடனடியா போலீசார் கால் பண்ணி இப்படி சம்பவம் நடந்திருக்கு, உடனடியா இவங்களை கைது செய்ய வேண்டி இருக்கு, அவங்களோட நீங்க பேசி அவங்களை எப்படியாவது காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனடியா கணவர் நீண்ட நேர போராட்டத்துக்கு அப்புறமா அவங்கள சம்மதிக்க வச்சு போலீசாரோட அழைத்து செல்றதுக்கு உதவுறாங்க. இப்போ வரைக்கும் தீவிர விசாரணை இந்த சம்பவம் சம்பந்தமா நடந்துகிட்டு தான் இருக்கு. குறித்த பெண் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமா கொண்டு வாங்க. தொடர்ச்சியாக விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. இது சம்பந்தமாக ஏதேனும் உண்மை தகவல்கள் தொடர்ச்சியாக தெரிந்தால் Lanka Loop அந்த செய்திகளை உங்களுக்காக வழங்க காத்திருக்கிறது. மீண்டும் ஒரு எபிசோடில் சந்திக்கலாம்.